சில காரியத்துல தேவன் சின்ன வயசுலே பழக்க வைக்கிறது, பின் நாட்களிலே அதுல நாம நிக்கிறதுக்காக. சின்ன வயசுல 8 பேர் நடுவுல தாவீது, 7 பேர் நடுவுல தாவீது தனிமையில இருந்தான். வளர்ந்த போது 600 பேர் நடுவுல தாவீது தனிமையா இருக்கிறான். தாவீதுக்கு இது புதிது அல்ல, தாவீது இதுல பழக்கப்பட்டவன். உங்களை தேவன் பழக்க வைக்கிறார். எதுக்காக பழக்க வைக்கிறார் தெரியுமா? பின் நாட்களிலே பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக. உறவுகள் செய்த காரியங்களை மனசுல வச்சுட்டு அவர்கள் வாழ்வுக்கு தடையாயிராதீங்க. அவர்களால் ஒருவேளை நான் வாழ்க்கை இழந்தவனா இருக்கலாம், என்னால் அவர்கள் வாழ்க்கை இழந்துடக்கூடாது. எனவே நீங்க காயப்படலாம், உங்களால யாரும் காயப்படக்கூடாது. நீங்க சிறுமைப்படுத்தப்படலாம், உங்களால யாரும் சிறுமைப்படுத்தப்படக்கூடாது. நீங்க ஒதுக்கப்படலாம், உங்களால யாரும் ஒதுக்கப்படக்கூடாது. நீங்க கைவிடப்படலாம், உங்களால யாரும் கைவிடப்படக்கூடாது. நீங்க நிந்திக்கப்படலாம், உங்களால யாரும் நிந்திக்கப்படக்கூடாது. அபிஷேகம் பெற்றவனுடைய உத்தரவாதம் அது. எத்தனை பேர் உன்னை தனித்து விட்டாலும் நீ திடப்படும்படி உன் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார்.